நண்பர்களுக்கு வணக்கம். தினமொரு தாவரத்தில் இன்று மாதுளை மரத்தை பற்றி பார்க்க போகிறோம். நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது மாதுளை மரம். இது மாதுளையோட பழங்கள், அதோட இலைகள், பட்டை, இதோட பூக்கள், பிஞ்சு எல்லாத்துலேயும் மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது. நண்பர்களே, மாதுளம் பூக்கள் ஒரு 2 பூக்கள் அல்லது மாதுளம் பிஞ்சு உதிரும் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. அந்த சிறு பிஞ்சுகளை அரைச்சி மோர் சேர்த்து குடித்து காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால சீதபேதி, இரத்த பேதியை இது சரி செய்யக்கூடியது. நீராக போகும் கழிச்சலை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, மாதுளம் பழச்சாறு அன்றாடம் ஆண்கள் குடித்து வருவதால் இது ஆண்மையை பெருக்கக்கூடியது, விந்து உற்பத்தியை இது அதிகரிக்கக்கூடியது, இதயத்திற்கு பலம் தரக்கூடியது. நண்பர்களே, மாதுளம் பழத்தை அரைச்சி சாறு எடுத்து மாதுளம்பழ சாரோட சம அளவு இஞ்சி சாறு சேர்த்து தினமும் காலை ஒரு கரண்டி குடித்து வருவதால் இரத்த சோகை இது சரி செய்யக்கூடியது. ஹீமோகுளோபினோட அளவை இரத்தத்தில் கூட்டக்கூடியது. செரிமான சீர்கேட்டை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, மாதுளம் பழத்தை அரைச்சி சாறு எடுத்து அதோட ஒரு சிறு துண்டு லவங்கப்பட்டை, ஒரு கால் கரண்டி சுக்கு பொடி, 5லிருந்து 10 துளசி இலைகள் சேர்த்து நீரிட்டு காய்ச்சி காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால இரத்த சோகையை இது சரி செய்யக்கூடியது.
ब्रेन मजबूत होता है इससे।
நுரையீரல் தொற்றை இது சரி செய்யக்கூடியது. இதயத்துக்கு இது பலம் தரக்கூடியது. இதய நாளங்களில் இரத்த ஓட்டத்தை சீர் செய்யக்கூடியது. வயிற்று பூச்சிகளை இது வெளியேற்றக்கூடியது. நண்பர்களே, மாதுளம்பழத்தில் விட்டமின் சி சத்து அதிகமாக இருக்குது. அது எலும்புகளுக்கு பலம் தரக்கூடியது, மூளையை பலப்படுத்தக்கூடியது. சிறுநீர் தாரையில் ஏற்படும் தொற்றுகளை இது போக்கக்கூடியது. அன்றாடம் மாதுளம் சாறு குடிச்சிட்டு வரனால மார்பை பற்றிய அனைத்து நோய்களையும், இதய சம்பந்தப்பட்ட நோய், நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய் அனைத்தையும் போக்கக்கூடியது. வயிற்று புண்களை இது ஆற்றக்கூடியது. மாதுளம் மரத்தில் அதிக அளவு பார்த்துருப்பீங்க, மாதுளம் பூக்கள் உதிர்ந்து கிடக்கும். அந்த மாதுளம் பூக்களை சேகரித்து காய வைத்து பொடி செய்து வைத்துக்கொண்டு அந்த பொடியை மூக்கடைப்பின் போது மூக்குப்பொடி போல சிறிது மூக்கில் உறிஞ்சுவதால் மூக்கடைப்பை இது சரி செய்யக்கூடியது. சளி இருமலை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, மாதுளம் பழத்தை முழுமையாக தோல், கனி எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக அரைச்சி மிக்சியில் அரைச்சி அப்படியே அது காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால முறை காய்ச்சல், விட்டு விட்டு வரும் காய்ச்சல் சரியாகவே ஆகாது. அப்படிப்பட்டவங்க காலை மாலைன்னு முழு மாதுளம் பழத்தை அரைத்து அந்த சாறை குடித்து வருவதால் காய்ச்சல் முற்றிலும் குணமாகும். உடலுக்கு இது பலம் தரக்கூடியது. உடலுக்கு இது குளிர்ச்சி தரக்கூடியது. நண்பர்களே, மாதுளம் பழச்சாறு, இஞ்சிச்சாறு இரண்டையும் சம அளவு எடுத்துக்கொண்டு அதோடு தேன் கலந்து பெரியவர்கள் 2லேருந்து 3 கரண்டி குடிக்கலாம். சிறியவர்கள் அரை கரண்டி முதல் ஒரு கரண்டி வரை தினசரி காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால ஆஸ்துமாவை இது சரி செய்யக்கூடியது. ஆஸ்துமானால் ஏற்படக்கூடிய மூச்சு முட்டலை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, மாதுளம் பழத்தோட முத்துக்களை எடுத்துக்கிட்டு ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கிட்டு அதோட கேரட் சேர்த்து மிக்சியில் நன்றாக அரைத்து பனங்கற்கண்டு சேர்த்து அதோட சிறிது பச்சை கற்பூரம் 1லிருந்து 2 ஏலக்காய் சேர்த்து நல்லா அரைச்சி வடிகட்டி தினமும் காலை ஒரு வேளை குடிச்சிட்டு வரனால இப்படி ஒரு மண்டலம் 48 நாட்கள் குடிச்சிட்டு வரனால இரத்த சோகையை இது முற்றிலும் சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, மாதுளம் பழத்தை நம்ம வாங்கி சாப்பிட்டுட்டு அந்த தோலை தூக்கி போட்டுருவோம். அந்த தோலை கொஞ்சம் சிறிதளவு நம்ம மருத்துவத்துக்காண்டி வீட்டில் வச்சுக்கிட்டால் அது நிறைய மருத்துவ பலன்களை நம்மளுக்கு கொடுக்கும். அந்த மாதுளம் பழத்தோல் ஒரு சிறு துண்டு மாதுளம் பழத்தோலை எடுத்துக்கிட்டு ஒரு 2 இன்ச்சுன்னு வச்சுக்கோங்க. அதோட ஒரு லவங்கப்பட்டை ஒரு 2லேருந்து 3 லவங்கம் சேர்த்து அரைத்து நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி காலை மாலைன்னு 2 நேரம் குடிச்சிட்டு வரனால பெண்களுக்கு வெள்ளைப்போக்கை இது சரி செய்யக்கூடியது. நாள்பட்ட கழிச்சலை இது சரி செய்யக்கூடியது. நிறைய பேருக்கு வயிற்றுப்போக்கு அடிக்கடி ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட நாள்பட்ட கழிச்சலை இது சரி செய்யக்கூடியது. அடி வயிற்றில் ஏற்படுற வலியை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, மாதுளம் மரம் நீங்கள் அதிக அளவில் நிறைய வீட்டுகளில் பார்க்கலாம். இந்த மாதுளம் பூக்கள் நிறைய கீழே விழுந்து கிடக்கும், அதை சேகரித்து வச்சுக்கலாம். அதே மாதிரி மாதுளம் பூக்கள் கிடைக்காட்டினா அதே அளவு சம அளவு மருத்துவ குணங்கள் கொண்டது இந்த மாதுளம் இலைகள். இது பெண்களுக்கு மிகவும் பயன் தரக்கூடியது. இந்த மாதுளம் பழம் அதோட பிஞ்சுகள் அதையெல்லாம் சேர்த்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கிட்டு நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி ஒரு 20லேருந்து 30 ml வரைக்கும் காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால பெண்களுக்கு மாதவிலக்கு நேரத்தில் ஏற்படுற அதிக இரத்தப்போக்கை இது குறைக்கக்கூடியது. பெண்களுக்கு ஏற்படுற வெள்ளைப்போக்கை இது குறைக்கக்கூடியது. வயிற்றுப்போக்கை இது சரி செய்யக்கூடியது. உடல் சோர்வை இது சரி செய்யக்கூடியது. உடலில் தேங்கியுள்ள கெட்ட கிருமிகளை வெளியேற்றக்கூடியது. உள் உறுப்புகளை இது பலப்படுத்தக்கூடியது. சீதபேதியை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, பெண்களுக்கு மாதவிலக்கு நேரத்தில் ஏற்படுற அதிக இரத்தப்போக்கு, வெள்ளைப்போக்கு இருக்கிற நேரத்தில் இந்த மாதுளம் பழத்தோட பூக்கள் ஒரு 5-6 பூக்கள், ஒரு 2-3 பிஞ்சுகளை சேர்த்து அரைத்து நீரிட்டு காய்ச்சி அதோட பால் சேர்த்து குடிச்சிட்டு வரனால வெகு சீக்கிரம் சரியாகும். உடலில் தேங்கியுள்ள நுண் கிருமிகளை இது வெளியேற்றக்கூடியது. இதே தீநீரால் வாய் கொப்பளிக்கிறனால பல் ஈர்களில் ஏற்படுற இரத்த கசிவை இது நிறுத்தக்கூடியது. உள் உறுப்புகளில் ஏற்படுற இரத்த கசிவை இது நிறுத்தக்கூடியது. இரத்த மூலத்தை இது குறைக்கக்கூடியது. நண்பர்களே, மாதுளம் பூ அதோட பிஞ்சுகள் சேர்த்து ஒரு 4-5 மாதுளம் பூ, 2 மாதுளம் துளிர் பிஞ்சுகளை சேர்த்து அதோட சிறிது இஞ்சி சேர்த்து அரைத்து அதோட தேன் சேர்த்து குடிச்சிட்டு வரனால நுரையீரல் தொற்றுகளை இது சரி செய்யக்கூடியது. சளி இருமலை சரி செய்யக்கூடியது. அஜீரணத்தை இது சரி செய்யக்கூடியது. நெஞ்சக கோளாறுகள் அனைத்தையும் இது சரி செய்யக்கூடியது. மாதுளம் பழ சாறு அடிக்கடி குடிச்சிட்டு வரனால அதில் கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது, பொட்டாசியம் அதிகமாக இருக்குது, இரும்பு சத்து அதில் அதிகமாக இருக்குது, லைகோபின்ற சத்து இதில் அதிகமாக இருக்குது. அது புற்றுநோய் வராமல் தடுக்கக்கூடியது. நண்பர்களே, மாதுளம் பழத்தை அரைத்து சாறு எடுத்து அதோட தேன் சிறிது கல்லுப்பு சேர்த்து காலை மாலையில் குடிச்சிட்டு வரனால இருமல், அனைத்து வகையான இருமலையும், வறட்டு இருமலை சரி செய்யக்கூடியது, குத்து இருமலை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, மாதுளம் பழச்சாற்றில் லைகோபின் சத்து அதிகமாக இருக்குது. இது ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட், ஆன்டி கேன்சர் எலிமெண்ட்னு சொல்லலாம். இதில் சுண்ணாம்பு சத்து அதிகமாக இருக்குது. இந்த மாதுளம்பழ சாறை அடிக்கடி குடிச்சிட்டு வரனால இதயத்துக்கு பலத்தை கொடுக்கக்கூடியது, தோலுக்கு வன்மையை கொடுக்கக்கூடியது, எலும்புகளுக்கு பலத்தை கொடுக்கக்கூடியது, வயிற்று புண்கள், குடல் புண்களை இது ஆற்றக்கூடியது. நண்பர்களே, மாதுளம் பழத்தோட தோல் ஒரு சிறு துண்டு எடுத்துக்கிட்டு அதோட ஒரு கொட்டைப்பாக்கு, ஒரு 1 கிராம் வரைக்கும் ரெட் ஓக்ரேன்னு சொல்லக்கூடிய காவிக்கல் சூரணம், ஒரு சிறு காவிக்கல் சூரணத்தை சேர்த்து நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி அந்த தீநீரை குடிச்சிட்டு வரனால, காலை மாலையில் குடிக்கிறனால தொண்டைக்கட்டு, தொண்டை கம்மல், தொண்டை புண்களை இது ஆற்றக்கூடியது. இதே தீநீரால் பெண்களுடைய பிறப்புறுப்பை கழுவி வருவதால் வெள்ளை போக்கு, ஃபங்கல் இன்ஃபெக்ஷன், ஈஸ்ட் இன்ஃபெக்ஷன் போன்ற தொற்றுக்களால் பெண்கள் பிறப்புறுப்பில் ஏற்படும் தொற்றுக்கள், அரிப்புகளை இதை தொடர்ந்து கழுவி வருவதால் சரி செய்யக்கூடியது.
भूख अच्छा से लगता है।
மூலத்தினால் ஏற்படும் வெளிப்புற புண்களை கழுவி வருவதால் மூலத்தில் இரத்த மூலம், ஃபிஷர், பிஸ்டுலா போன்ற போன்றவற்றால் ஏற்படும் தொற்றுக்களை இது சரி செய்யக்கூடியது. ஆசனவாயை இந்த தீநீரால் கழுவி வருவதால் இந்த மூலத்தினால் ஏற்படும் வெளிப்புற புண்களை இது ஆற்றக்கூடியது. இதே தீநீரால் வாய் கொப்பளித்து வருவதால் பல் ஈறுகளில் ஏற்படும் இரத்த கசிவை இது நிறுத்தக்கூடியது. பற்களில் தேங்கியுள்ள கிருமிகளை வெளியேற்றக்கூடியது. நண்பர்களே, மாதுளம் பழத்தோட பூ அல்லது சிறு மொட்டுகள் இருக்கும், அதை 1லிருந்து 2 எடுத்துக்கிட்டு இரத்தப்போக்கு வயிற்று புண்கள் இருக்கும்போது இதை அரைத்து மோர் சேர்த்து குடிச்சிட்டு வரனால வயிற்றுப்போக்கு, இரத்தப்போக்கு, வயிற்று புண்களை இது ஆற்றக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் டீஹைட்ரேஷனால் ஏற்படுற நீர் இழப்பை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, மாதுளம் பூக்கள் 1லேருந்து 2 பூக்கள் எடுத்துக்கோங்க. மாதுளம் பூக்கள் கிடைக்காட்டினா ஒரு சிறிதளவு மாதுளம் இலைகளை உபயோகப்படுத்திக்கலாம். அதோட ஒரு அரைக்கரண்டி கஷாயம் 1லேருந்து 2 ஏலக்காய் சேர்த்து நீரிட்டு காய்ச்சி இனிப்பு சேர்த்து குடிச்சிட்டு வரனால ஐபிஎஸ்ன்னு சொல்லக்கூடிய இரிட்டபிள் பபல் சிண்ட்ரம், நிறைய பேர் அடிக்கடி டாய்லெட் போயிட்டு வந்துக்கிட்டே இருப்பாங்க, அவங்களுக்கு இது ஒரு நல்ல மருந்தாகும். பெருங்குடலில் ஏற்படுற புண்களை இது ஆற்றக்கூடியது. வயிற்றுப்போக்கு, வெள்ளைப்படுதலை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, மாதுளம் பழத்தோட சாறு எடுத்து தலைமுடியில் நல்லா தேய்ச்சி அந்த வேர்ப்பகுதியில் நல்லா மசாஜ் செஞ்சுட்டு வரனால தலைமுடி கொட்டுதலை இது சரி செய்யக்கூடியது. புழு வெட்டுதல் காரணமாக ஏற்படுற முடி கொட்டுதலை சரி செய்யக்கூடியது இந்த மாதுளம்பழ சாறு. இதே மாதுளம்பழ சாறை உள்மருந்தாக குடிச்சிட்டு வரனாலையும் முடி கொட்டுறதை நிறுத்தக்கூடியது. நண்பர்களே, மாதுளம் மரத்தோட இலை, பூக்கள் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கிட்டு அதோட அருகம்புல், இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் பார்த்துருக்கோம் நம்ம, அருகம்புல் சேர்த்து நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி அதோட பனங்கற்கண்டு சேர்த்து குடிச்சிட்டு வரனால உடல் உஷ்ணத்தை இது சரி செய்யக்கூடியது. உடலில் ஏற்படும் அதிக நீர் இழப்பை டீஹைட்ரேஷன் இது சரி செய்யக்கூடியது. உள் உறுப்புகளில் ஏற்படும் இரத்த கசிவை இது நிறுத்தக்கூடியது. மூக்கில் வரும் இரத்த கசிவை நிறுத்தக்கூடியது. எச்சில் துப்பும்போது ஏற்படும் இரத்த கசிவை இது நிறுத்தக்கூடியது. மலம் கழிக்கும் போது ஏற்படும் இரத்த கசிவை இது நிறுத்தக்கூடியது. நண்பர்களே, ஃபீமேல் இன்ஃபர்டிலிட்டி, பெண் மலட்டுத்தன்மை, பெண்களுக்கு குழந்தை பேறு இல்லாத நேரத்தில் மாதுளம் பழத்தோட முத்துக்கள், அதோட மாதுளம் மரத்தோட வேர்பட்டை மாதுளை மரத்தோட இலைகள் அந்த மூன்றையும் சம அளவு எடுத்து அரைத்து ஒரு சுண்டைக்காய் அளவு உருட்டி காய வைத்து வைத்து கொண்டு தினமும் காலை மாலைன்னு ஒரு சுண்டைக்காய் அளவு இந்த சூரணத்தை சாப்பிட்டு வருவதால் பெண்களுக்கு குழந்தை பேறு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். பெண் மலட்டுத்தன்மை இது போக்கக்கூடியது. அதே போல் இதே மருந்தை ஆண்கள் தினசரி சாப்பிட்டு வருவதால் எஸ்டிடின்னு சொல்லக்கூடிய செக்ஸுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீஸ் காரணமாக ஏற்படும் ஆண்களுக்கு ஏற்படும் வெள்ளைப்போக்கை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, அருகம்புல் இலைகளை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு சம அளவு மாதுளம்பழத்தோட இலையை எடுத்து ரெண்டையும் சம அளவு அரைத்து ஒரு சுண்டைக்காய் அளவு காலை மாலைன்னு சாப்பிட்டு வரனால உள் உறுப்புகளில் ஏற்படுற இரத்த கசிவை இது சரி செய்யக்கூடியது. சிறுநீரில் ரத்தம் கலந்து வருவதை இது சரி செய்யக்கூடியது. பற்களுக்கு இடையில் ஏற்படும் இரத்த கசிவை இது நிறுத்தக்கூடியது. நண்பர்களே, மாதுளம் பழத்தோட சாறு அடிக்கடி குடிப்பது உடலுக்கு நன்மை தரக்கூடியது. உடலில் ஏற்படும் வெப்பத்தை இது குறைக்கக்கூடியது. தோலுக்கு நன்மை தரக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் மாதவிலக்கை இர்ரெகுலர் பீரியட்ஸ்னு சொல்லக்கூடிய மாதவிலக்கை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, மாதுளம் பழத்தை உரிக்கும்போது மேலே ஒரு சிவப்பு அல்லது பச்சை கலர் உள்ள தோல் இருக்கும். அதுக்கு கீழே மாதுளை முத்துக்கள் இருக்கும். அந்த மாதுளை முத்துக்களுக்கு மேலே ஒரு வெள்ளை படலமாக ஒரு சிறு தோல் போல், மெல்லிய தோல் போல் ஒரு தோல் இருக்கும். அந்த தோல் பகுதியை மட்டும் எடுத்துக்கிட்டு நடுவில் உள்ள தோலை எடுத்து வெண்மையான பகுதியை எடுத்து நீரிட்டு காய்ச்சி அதோட கொஞ்சம் மிளகுத்தூள், கொஞ்சம் சீரகத்தூள், சிறிது நெய் சேர்த்து குடிச்சிட்டு வரனால அஜீரணத்தை இது சரி செய்யக்கூடியது. பசியின்மையை இது சரி செய்யக்கூடியது. கழிச்சல், இரத்த கழிச்சலை சரி செய்யக்கூடியது. காய்ச்சலை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, மாதுளம் பழத்தை அரைச்சி சாறு எடுத்து அதோட கொஞ்சம் பன்னீர், கொஞ்சம் தேன் சேர்த்து குடிச்சிட்டு வரனால உடலில் ஹீமோகுளோபின் அளவை அது கூட்டக்கூடியது. இரத்த சோகையை இது போக்கக்கூடியது. நண்பர்களே, மாதுளம் பழத்தோட சாறை லேசாக சூடு செஞ்சு புழுவெட்டு உள்ள இடங்களில் நல்லா அழுத்தி தேய்ச்சி மசாஜ் செஞ்சு கொஞ்சம் நேரம் கழிச்சு குளிச்சுட்டு வரனால புழுவெட்டு ஏற்பட்ட இடங்களில் மீண்டும் முடி வளரும்.
நண்பர்களே, மாதுளம் பழத்தோட சாறு அடிக்கடி குடிச்சிட்டு வரனால இது முத்தோச சமணியாகும். அது மட்டும் இல்லாமல் சிறுநீர் நிறைய பேருக்கு சொட்டு சொட்டாக வெளியேறதை இது சரி செய்யக்கூடியது. வயிற்று புண்களை இது ஆற்றக்கூடியது. நண்பர்களே, மாதுளம் பழம் பெண்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாகும். நண்பர்களே, மாதுளம் பழத்தோட தோலை நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி குடிச்சிட்டு வரனால பெண்களுக்கு ஏற்படுற கருப்பை புண்களை இது ஆற்றக்கூடியது. வெள்ளைப்போக்கை சரி செய்யக்கூடியது. இரத்தப்போக்கை இது சரி செய்யக்கூடியது. பால்வினை நோய்களை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, மாதுளம் பழத்தில் அதிகமான சத்துக்கள் கொண்டது. பீட்டா கரோட்டின் இதில் அதிகமாக இருக்குது. விட்டமின் சி, இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. இது அடிக்கடி ஆண்கள் மாதுளம் பழ சாறு குடிச்சிட்டு வரனால இது வந்து ஒரு காம விருத்தினியாகும். ஆண் மலட்டுத்தன்மை இது போக்கக்கூடியது. அசிடிட்டி, கேஸ் ப்ராப்ளம் போன்றவற்றை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, பெண்களுக்கு 10ல் 5 பேருக்கு வெள்ளைப்போக்கு ஏற்படுவது இயற்கை. அது ஈஸ்ட் இன்ஃபெக்ஷன் காரணமாக ஏற்படலாம். கேண்டிடா அல்பா அப்படின்னு சொல்ல காரணமாக கிருமி தொற்றுனால ஏற்படலாம். ஆரம்ப நேரத்தில், ஆரம்ப நாட்களில் அது வெள்ளையாக திரவமாக வரும். பின்னர் மஞ்சள் நிறமாக கெட்டி திரவமாக வெளியேறும். அப்படி வெள்ளைப்போக்குக்கு காரணமான தொற்றுக்களை சரி செய்வதற்கு தினசரி மாதுளம்பழ சாறு காலை வெறும் வயிற்றில் ஒரு கப் அளவு பருகி வருவதால், ஒரு மண்டலம் அளவு பருகி வருவதால் பெண்களுக்கு வெள்ளைப்போக்கு சரி செய்யக்கூடியது இந்த மாதுளம்பழ சாறு. நண்பர்களே, ஃபுட் பாய்சன் திடீர்னு நிறைய பேருக்கு சாப்பிட்ட உணவு உடலுக்கு ஒத்துக்குறாது. அப்படிப்பட்ட ஃபுட் பாய்சன் ஏற்படுறப்ப மாதுளம்பழ சாறை காலை மாலைன்னு ஓரிரு வேளை குடிச்சிட்டு வரனால ஃபுட் பாய்சன் சரியாகும்.